ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு மலரின் கதை தொடரில் முப்பத்தி நாலாவது பகுதியில் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நான் வேலை பார்த்த கடையிலேருந்து அந்த ஓனர் வந்து, அதாவது நீங்கள் ஜாமானை எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்ற அந்த திருட்டு பழியை சொல்லாமல் சொன்னார். அதனால் என்ன பண்ணிட்டேன், எனக்கு அது பிடிக்கல அவர் சொன்னதுன்னு சொல்லிட்டு நான் கோவத்தில் வீட்டுக்கு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் வேறு வேலை தேடிட்டு இருக்கும்போது அந்த அக்கா வந்து, ஓனரோட அக்கா வர்றாங்க வீட்டுக்கு, ஓனரோட வீட்டுக்கு மனைவி. அந்த அக்கா வீட்டுக்கு வந்து, அம்மா அந்த மாதிரி அனுப்புங்கம்மா, அவர் கோவம்லாம் கோவப்படுவார் ரொம்ப, அவர் பேச தெரியாமல் பேசிட்டார், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வரைக்கும் நம்ம முப்பத்தி நாலாவது பகுதியில் பார்த்துருந்தோம். இப்போ நம்ம முப்பத்தி ஐந்தாவது பகுதியில் நாங்கள் வேலைக்கு போனோன்னா போகலையா அப்படின்றத பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா அந்த அக்கா வந்து எங்கள் அம்மாட்ட ரொம்ப அழுகுறாங்க. அம்மா இது நல்ல பொண்ணுமா, நல்லா வேலை பார்க்கும், எனக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்கும், நீங்கள் கண்டிப்பாக அனுப்பி வைங்கம்மா, நான் அவரை சமாதானம் பண்ணுறேன், இந்த பொண்ணு மேலே எந்த தப்பும் கிடையாது, மலர் வந்து அந்த மாதிரி எடுக்கக்கூடிய ஆள் கிடையாது, நான் எல்லாத்தையும் அவர்கிட்ட விளக்கமாக சொல்லி நான் வந்து புரிய வைக்கிறேன், நீங்கள் அனுப்பி வைங்கம்மா, தயவு செய்து அனுப்பி வைங்கன்னு சொல்லி எவ்வளவோ எங்கள் அம்மாட்ட வந்து கேட்டாங்க. நானும் தான் இருந்தேன். அப்போ நான் வேலைக்கு போகல, வீட்டிலேயே தான் இருந்தேன். அப்போ எங்கள் அம்மா சொல்லிட்டாங்க, இல்லைப்பா இந்த ஒரு பழி வந்து யாராலையும் ஏற்றுக்க முடியாது, நாங்கள் அந்த தவறை செஞ்சிருந்தா ஏற்றுக்கலாம், ஏன் நான் அந்த மாதிரி பிள்ளைகளை வளர்க்கவும் இல்லை, என் பிள்ளைகளும் அந்த மாதிரி கிடையாது அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மாவும் சொல்லிட்டாங்க. உடனே அந்த அக்காவும் சரிங்கம்மா, நான் இதுக்கு மேலே எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போயிட்டாங்க. அவங்க மனசு கஷ்டத்தோடு தான் போனாங்க. இருந்தாலும் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி திருட்டு பழி சொன்ன ஒரு இடத்துல நம்ம வேலை பார்க்கலாமா? நீங்களே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அது நமக்கு நல்லதா? கிடையாது. என்னைக்கு சந்தேகம்னு ஒரு இடத்துல வந்துருச்சோ அந்த இடத்துல நம்ம வந்து திரும்ப வேலைக்கு போகாமல் இருக்கிறது தான் நமக்கு நல்லது. சந்தேகம் மட்டும் எந்த இடத்துலையும் வந்துடக்கூடாது. நாளைக்கு வேற ஒரு விஷயத்தை பற்றி நம்மகிட்ட அந்த மாதிரி சொல்லுவாங்க. இப்படி வந்து நம்ம சந்தேகத்தை வளர விடக்கூடாது. அவங்களுக்கும் நல்லதில்லை, நமக்கும் நல்லதில்லை. அந்த இடத்துல திரும்பி வேலை பார்க்கவும் நம்மளால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் டக்குன்னு வெளியே வந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களுடைய என் என் அக்கா, என் கூட பிறந்த அக்கா இருக்காங்களா, அவங்களுடைய சின்ன அக்காவோட ஃப்ரெண்டு மேரின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன். அந்த அக்கா வந்து ஒரு வேலை இருக்குமா, மலரை அனுப்பி விடுறீங்களா அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மாட்ட வந்து பேசினாங்க. அப்போ சரிப்பா கூட்டிகிட்டு போ, நீ சொன்னால் நல்ல இடமா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாவும் வேலைக்கு அனுப்பி விட்டாங்க. அது என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிம்மக்கல்ல வந்து நங்கை அப்படின்னு சொல்லி ஒரு ஃபேன்சி ஸ்டோர் தான். ஃபேன்சி, அப்புறம் வந்து கவரிங் செட்டு, அப்புறம் நிறைய அந்த கிஃப்ட் ஐட்டம்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த மூணு ஐட்டமும் அங்கே இருக்கும். அது மாதிரி பொண்ணுகளுக்கு, கல்யாண பொண்ணுங்களுக்கு வாடகைக்கு அலங்கார செட்டு கொடுப்பாங்க. அப்புறம் சென்ட்டு, இந்த மாதிரி இது இப்படி நிறைய வெரைட்டி இருக்கும் அந்த கடையில். அந்த கடைக்கு வந்து நான் வேலைக்கு ஜாயின் பண்ணுறேன். வேலைக்கு ஜாயின் பண்ணிவிட்டு அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அது ஃபுல்லாக நம்ம வந்து எப்படின்னா வர்றது வந்து சேல்ஸ் பண்ணணும், எடுத்து கொடுக்குற வேலை. மற்ற நேரம் போக நான் மற்ற நேரத்தில் நம்ம வந்து அந்த கண்ணாடி கண்ணாடியாக தான் இருக்கும். கண்ணாடி ஸ்டோ அந்த ஷோகேஸ்குள்ளே தான் எல்லாமே வச்சுருப்போம். வெளியில் கண்ணாடியை எப்பயுமே தொடச்சிக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி கடையிலும் வந்து வெள்ளை தரை போட்டிருப்பாங்க, அது வந்து மாப் போட்டுக்கிட்டே இருக்கணும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அங்கே எனக்கு வேலையே. சரின்னு சொல்லி அங்கே சேர்ந்தாச்சு. சேலரியெலாம் எவ்வளவு என்னன்னு எனக்கு ஞாபகமே வரமாட்டேங்குது சுத்தமாக. நானும் யோசிச்சு யோசிச்சு பார்க்குறேன். எங்கள் அம்மாட்ட தான் கேட்கணும். நான் கேட்டுட்டு உங்களுக்கு நான் கண்டிப்பாக சொல்கிறேன். நான் வந்து அந்த ஸ்டோர் கடையில் எவ்வளோ சேலரி வாங்கினேன்னு எனக்கு தெரியலை. அது மாதிரி ஃபேன்சி ஸ்டோரில் வாங்கினதும் தெரியலை. துண்டு கம்பெனிலனா இரநூறுவா முந்நூறுபாய்க்கு தப்பே மாறும், அது மட்டும் எனக்கு தெரியும். இங்கெல்லாம் வந்து மாத சம்பளம். அது எவ்வளோ வாங்கினேன் என்ன பண்ணேன் எனக்கு சுத்தமாக ஞாபகம் வர மாட்டேங்குது. நான் அம்மாட்ட கேட்டு கண்டிப்பாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அங்கே நான் வேலைக்கு போய்கிட்டு இருந்தேன். வேலைக்கு போகும்போது பயங்கர ரஷ்ஷாக இருக்கும். எப்பயுமே ஈவினிங் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வருவாங்க. நல்ல ஒரு ஃபேமஸான கடையும் கூட. கம்மல்லாம் பார்த்தீங்கன்னா மாடல் மாடலாக இருக்கும். அதெல்லாம் வந்து செட்டு அந்த ஷோகேஸ் இப்படி சுற்றி விடுற மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கும். நிறைய பேர் ஈவினிங்கில் வருவாங்க. நல்லா பெரிய பெரிய வசதியானவங்க, நல்ல பெரிய ஆளுங்க தான் அங்கே நிறையவே வருவாங்க. ஷர்ட்லாம் நல்லா மாற்றி மாற்றி போட்டுக்குவாங்க. நம்மளாம் ஒரு தங்கத்தோட போட்டோம்னா இதே தான் போட்டுட்ருக்கோம். அவங்களாம் வந்து ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக தோடெல்லாம் வாங்கிட்டு போவாங்க. தோடு, வளையல் எல்லா ஐட்டமும் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் அந்த கடையில். தீபாவளிக்கு அந்த நான் போய் சேர்ந்த வருஷம் தீபாவளி பயங்கர கூட்டமான கூட்டம். நானும் பார்த்து இழுத்து காமிக்க முடியலை எங்களால் அவ்வளோ. நானும் இன்னொரு பொண்ணும் வேலை பார்த்தோம். அந்த பொண்ணு பேர் மீனான்னு நினைக்கிறேன். நானும் அந்த பொண்ணு, அதுவும் டென்த்து முடிச்சுட்டு வந்த பொண்ணு தான். நானும் அந்த பொண்ணு, இன்னொரு பொண்ணு வந்து இதில் இருப்பாங்க, அது என்னது எஸ்டிடி பூத்தில். மூணு பொம்பளை பிள்ளைங்க தான் அந்த கடையிலேயே, வேறு யாரும் வேலைக்கெல்லாம் கிடையாது. ஓனருங்க, நாங்கள் மூணு பொண்ணுங்க, அவ்வளோதான். சரின்ட்டு இப்படி போயிட்டு இருக்கும்போது தீபாவளி எப்போ பார்த்தீங்கன்னா சரியான கூட்டம், உஸ்ஸுன்னு உட்காரவே இல்லைன்னா வச்சுக்கோங்களேன். மத்தியானம் சாப்பிட மட்டும் மூணு பேர் மாற்றி மாற்றி நின்றுக்கிட்டு ஒவ்வொருத்தராக போய் சாப்பிட்டு வந்துருங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைன்னா நாங்கள் மூணு பேர் சேர்ந்து தான் சாப்பிடுவோம், ஓனர் கடையை பார்த்துக்குவாங்க மத்தியானம். இப்போ வந்து என்ன ஆயிடுச்சுன்னா ஒவ்வொரு ஆளாக போய் சாப்பிட்டு சாப்பிட்டு மாற்றி வாங்க, சேல்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. பார்த்தா சரியான கூட்டம். நாங்களும் சேல்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம் பண்ணிக்கிட்டே இருக்கோம், ஒன்றும் தீர்ற பாடு இல்லை, கூட்டமும் குறைஞ்ச பாடு இல்லை, எடுத்து எங்களால் கொடுக்க முடியல. அப்புறம் என்ன பண்ணிடுச்சு, எனக்கு வந்து ஒரு ஏழு மணி எட்டு மணி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே கிருன்னு தலை சுற்ற ஆரம்பிச்சிச்சு. ஐயோ இது என்னடா வம்பா போச்சுன்னு என்னால் அப்படியே அது ஒரு மாதிரி எனர்ஜியே இல்லாமல் ஆகிட்டேன். நான் ஓடிக்கிட்டே இருக்கும், அந்த கடைசிக்கு அந்த கடைசிக்கு இங்கே எடுத்தாங்கம்பாங்க, அங்கே ஓடுவோம், அந்த இதை எடுத்தாங்கன்னா இங்கே ஓடுவோம். ஷோகேஸு வந்து மேலே உயரத்தில் இருக்கிறத கேட்பாங்க, ஒரு உடனே ஒரு ஸ்டூல் எடுத்து போட்டு மேலே ஏறி கொடுப்போம், இறங்குவோம், ஓடுவோம், ஆடுவோம். இந்த மாதிரி ஒரே ரன்னிங் தான் வச்சுக்கோங்களேன். என்ன ஆகிப்போச்சு, ஏழு மணி போல் எனக்கு சரியான தலை சுற்று வந்துடுச்சு. தலை சுற்று வந்தோடனே சரி கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்க விடுவாங்கன்னு பார்த்தேன். பார்த்தா விடலை. இந்த பிள்ளைக்கு ஒரு கலர் வாங்கி கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கலர் வாங்கி கொடுத்துட்டாங்க. கலரை வாங்கி குடிச்சிட்டு திருப்பி வேலை பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஒரு ஒம்பது மணி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா ஒரே வாமிட்டு. என்னால் சுத்தமாக ரெஸ்ட் எடுக்காமல் ஒன்றுமே செய்ய முடியல. வாமிட் வருது, தலை சுற்றுது, என்னென்னமோ செய்யுது. அதோடயே நான் வந்து சேல்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன், வேறு வழி இல்லை. ஏன்னா அந்த பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைங்க தான் இருக்குது, நான் ஒரு ஆள் மூணு பேர் இருந்தே அங்கே சமாளிக்க முடியல. அப்படி இருக்கும்போது அந்த பிள்ளைகளை விட்டுட்டு நம்ம போய் எங்கே ரெஸ்ட் எடுக்கிறது அப்படின்ட்டு ஏம்மா எப்பா மாத்திரை வாங்கி கொடுப்பா, மாத்திரை வாங்கி மாத்திரை போட்டுக்கிட்டு வேலை பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஆஹா ஒன்றும் விஷயம் முடியலை. எனக்கு உடம்பு சுத்தமாக முடியாமல் போயிடுச்சு. கடைசியில் பார்த்தீங்கன்னா மணி அந்த அந்தான்னு பன்னெண்டு மணி ஆயிடுச்சு, ஒரு மணி ஆயிடுச்சு, ரெண்டு மணி ஆயிடுச்சு, மூணு மணி ஆயிடுச்சு. மூணு மணி ஆயிடுச்சு. அப்புறமும் கூட்டம் ஓயலை. அப்போ எனக்கு சுத்தமாக முடியலை, கிருகிருன்னு வந்து விழுந்துட்டேன். கீழே விழுந்துட்டேன்னு வச்சுக்கோங்க, அப்படியே விழுந்துட்டேன். அந்த கவுண்டர் மாதிரி இருக்கும், நெட்டாக இருக்கும். ஷோகேஸுக்கு உள்ளே நம்மளை நிப்பாட்டியிருப்பாங்க, நமக்கு பின்னாடியும் ஷோகேஸ் இருக்கும். அந்த கவுண்டர் மாதிரி நடக்கும் பார்த்தீங்களா, அந்த இதில் விழுந்துட்டேன் படக்குன்னு. மணி மூணு மணி ஆயிடுச்சு, அவ்வளோதான், ஃபீஸ் போயிடுச்சு, சுத்தமாக ஃபீஸ் போயிட்டேன் நான். அப்படியே அதில் விழுந்துட்டேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாளை பார்க்கலாமா? விழுந்தவ திருப்பி எந்திரிச்சேனா, சேல்ஸ் பண்ணேனா, இல்லை வீட்டுக்கு போனேனா அப்படின்றத நம்ம முப்பத்தி ஆறாவது பகுதியில் பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மலர் ராஜா சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதுவரைக்கும் என்னுடைய கதைகளுக்கு ஒரு எண்பத்தி எட்டு பேர் போன பகுதிக்கெலாம் முப்பத்தெட்டு பேர் பார்த்துருக்கீங்க. அந்த முப்பத்தெட்டு பேர்த்துக்கும் என்னோடய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். என்னோடய வீடியோவோட பவர் இவ்வளவுதானான்னு எனக்கு ரொம்ப ஃபீலாக இருக்குது. உண்மையிலேயே நான் சொல்கிறது எல்லாமே எனக்கு உண்மையிலேயே வாழ்க்கையில் நடந்ததை தான் நான் சொல்லிட்டு வர்றேன். ப்ளீஸ் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. முப்பத்தெட்டு பேர் நாற்பது பேர் பார்த்தா நான் வந்து சொல்கிறதுல ஒரு அர்த்தமுமே கிடையாது. வியூஸ் அதிகமாக போகணும். மானிட்டேஷன் பண்ணியும் எனக்கு வந்து மானிட்டேஷன்லாம் கட் பண்ணி வச்சுருக்காங்க வியூஸ் அதிகமாக போகாதனால. கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள் மக்களே, ப்ளீஸ். மீண்டும் நம்ம முப்பத்தி ஆறாவது பகுதியில் பார்க்கலாமா? பாய்.